Captain 19வது நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு அனைத்து கட்சி நண்பர்கள் இணைந்து மணமேல்குடி ஒன்றியத்தில் அன்னதானம் வழங்கி அமைதி ஊர்வலம் சென்று அனுசரிக்கப்பட்டது. Pudukkottai Mavattam Manamelkudi ஒன்றியத்தில் மாவட்ட செயலாளர் சசிகுமார் தலைமையில் கேப்டன் 19வது நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு தேமுதிக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலர் சக்தி, அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய செயலர் கலைஞர், அறந்தாங்கி வடக்கு ஒன்றிய செயலர் ஆர் சேகர் மற்றும் அனைத்து கட்சி நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு 19ஆம் நாள் நினைவு தினத்தை அமைதி பேரணி என்றும் ஏராளமானவர்களுக்கு அன்னதானம் வழங்கியும் புகழஞ்சலி மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை நடத்தி வழிபட்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கேப்டன் விஜயகாந்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கேப்டன் விஜயகாந்துக்கு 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 வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மனித நேயத்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கேப்டன் விஜயகாந்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மனித நேயத்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மனித நேயத்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
Pudukkottai தெற்கு மாவட்ட செயலாளர் திரு சசிகுமார் அண்ணன் அவர்களும்.